தேவமாதாவின் வணக்க மாதம் 31ஆம் தேதி. நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுப்பதின் பேரில். ஒன்றாவது, இந்த ஒப்பு கொடுத்தலின் இயல்பு. இரண்டாவது, அதன் கடமை. மூன்றாவது, அதன் பயன். ஒன்றாவது, நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுத்தாலானது இந்த பரமநாயகிக்கு பொருந்தும்படியாகவும் நமக்கு பயனுள்ளதாய் இருக்கும்படியாகவும் உண்மையாய் இருக்க வேண்டும், குறையில்லாமல் இருக்க வேண்டும், நிலைமையாய் இருக்க வேண்டும். அந்த பரமநாயகிக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது உட்கருத்தும் பக்தி வணக்கமுமின்றி நாவினால் மட்டும் வார்த்தைகளை பிரயோகிக்காமல் உறுதியான மனதோடும் பக்தி வணக்கம் நிறைந்த சிநேகத்தோடும் அன்னைக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். மீளவும் நம்மிடத்தில் இருக்கிற புத்தி மனதையும் சக்திகளையும் நினைவு ஆசைகளையும் வார்த்தை கிரிகைகளையும் நம்முடைய மேலான ஆண்டவளும் உன்னத ராக்கினியுமாயிருக்கிற தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டியதல்லாமல் இந்த பரமநாயகிக்கு நம்மை ஒப்பு கொடுக்க பின்வாங்காமல் ஞான பிள்ளைகளைப் போலவும் குடிமக்களைப் போலவும் ஊழியர்களைப் போலவும் எண்ணி எப்பொழுதும் நம்மை ஆண்டு பாதுகாத்து வர மன்றாடுவோமாக. தேவமாதாவே, உமக்கும் உம்முடைய திருமைந்தனுக்கும் ஒப்பு கொடுக்கப்பட்டவர்களாய் உமக்காகவும் அவருக்காகவும் வாழ்ந்து வருவது எவ்வளவு பாக்கியம். இரண்டாவது, நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுக்கும் பொழுது நாம் அனுசரிக்க வேண்டிய கடமைகளை நன்றாய் ஆராய்ந்து பார்த்து நாம் பரலோக பூலக ராக்கினியின் பிள்ளைகளும் ஊழியருமாய் இருக்கிறதினால் நமது வாழ்நாள் முழுதும் தேவமாதாவுக்குரிய பக்தி வணக்கத்துடன் சேவித்து நம்முடைய இருதய அன்போடு நம்முடைய அடைக்கலமாக மன்றாடி எங்கும் அன்னையின் மகத்துவ மேன்மை பரவும்படி செய்து மணுமக்கள் எல்லாரும் அன்னைக்கு பணிவிடை செய்யுமாறு பிரயாசைப்பட்டு அன்னைக்குரிய ஆராதனையை எவ்விடத்திலும் விளங்கும்படி செய்து புண்ணிய மாதிரிகளை சுமுத்திரையாய் கண்டு பாவிப்பதே நமது பேரில் சுமந்த கடனாகும். அதை செய்வதற்கு மனமும் உறுதியும் உண்டோ இல்லையோ வென்று யோசித்து பார்க்க வேண்டும். மூன்றாவது, நம்மை தேவமாதாவுக்கு ஒப்பு கொடுப்பதினால் உண்டாகும் பயனை குறித்து பக்தியுள்ள ஒருவர் எழுதி வைத்ததாவது: தேவமாதாவின் பேரில் வைக்கும் பக்தி வணக்கம் எண்ணிலும் சொல்லிலும் அடங்காத நன்மைகளை உண்டாக்கும் என்பதற்கு சந்தேகமில்லை. இந்த பரமநாயகியிடத்தில் ஏழைகள் செல்வங்களை அடைவார்கள். பிணியாளர் தங்களுடைய வியாதியில் வேண்டிய சுகத்தையும், கல்வி அறிவு இல்லாதவர்கள் கல்வியையும், பலவீனர் தைரியத்தையும், கஸ்திப்படுகிறவர்கள் தேற்றரவையும், வருத்தப்படுகிறவர்கள் இளைப்பாற்றியையும், கிளேசப்படுகிறவர்களுக்கு அமைதியையும், யுத்தத்தில் அகப்பட்டவர்கள் சமாதானத்தையும், பாவிகள் மனம் திரும்புதலையும், இஷ்ட பிரசாதத்தையும், நல்லோர் புண்ணிய வழியில் வழுவாமையையும், உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிற ஆத்துமாக்கள் மோட்ச பாக்கியத்தையும் அடைவார்கள். இந்த பரம ஆண்டவளுடைய சகாயங்களை பெறாதவர் எவரும் இல்லை. அன்னையின் ஆதரவை பெறாத ராஜ்யமும் தேசமும் இல்லை. பூமியெல்லாம் கிருபையால் நிறைந்திருக்கின்றன. அன்னையின் மாசற்ற இருதயம் இயேசுநாதரின் திரு இருதயம் நீங்கலாக விலையேற பெற்றதுமாய் பரிசுத்தம் உள்ளதுமாய் சாந்த குணமுள்ளதுமாய் கிருபை உடைத்தானதுமாய் இருக்கின்றமையால் சகல சம்மனசுகளையும் மோட்சவாசிகளையும் பார்க்கிலும் அதிக மேன்மை உள்ளதுமாய் நம்மை ஆதரித்து காப்பாற்றுவதற்கு விருப்பமுள்ளதுமாய் இருக்கிறது. இந்த கிருபை உடைத்தான இருதயத்தினின்று ஒரு வற்றாத ஊரணி போல் அநேக நன்மைகள் மக்கள் மீது சொரிந்து வருகிறது. ஆனால் இந்த பரமநாயகி எல்லோரிடத்தும் இப்பேற்பட்ட கிருபை உள்ளவளாய் இருக்கிறதினால் விசேஷமாய் தங்களை அன்னைக்கு ஒப்பு கொடுத்தவர்கள் அடைய போகிற ஞான வரங்களை எவ்வளவென சொல்ல முடியாது. ஜெபம். தேவ சிநேகத்தின் தாயாரே, உமது திருமைந்தனான இயேசு கிறிஸ்துநாதர் தமது திருப்பிதாவினிடத்தில் எமக்காக மனு பேசுவது போல நீர் அடைந்து மீட்பரிடம் எங்களுக்காக மன்றாடுவதற்கு நியமிக்கப்பட்டவளாய் இருக்கிறீர். அவரும் உமது மன்றாட்டுக்களை புறக்கணிக்க மாட்டாதவராதலால் நீர் எல்லாவற்றையும் அடைவதற்கு வல்லபம் உள்ளவராய் இருக்கிறீர். ஆதலால் நிர்பாக்கியருக்கு ஆதரவுள்ள உம்மிடத்தில் ஓடி வந்து உமது பேரில் என் நம்பிக்கையெல்லாம் வைக்கிறேன். உம்மால் ஆதரிக்கப்பட்டவள் நித்திய நரகத்துக்கு போகிறவள் அல்ல. அதனால் இவ்வுலகத்தில் இருக்கப்பட்ட பொருட்கள் அனைத்தும் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை ஆதரித்து காப்பாற்றுவீராகில் கரையேறுவேன் என்கிறதே மறுக்கப்படாத சத்தியமாம். ஓ தேவ அன்னையே, உம்மையே நம்பியிருக்கிறேன். இந்த நம்பிக்கையோடு மரித்து இரட்சணியத்தை அடைவேன் என்று நம்புகிறேன். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜெபமாவது: உம்முடைய பிள்ளைகளாயிருக்கிற எங்களை காப்பாற்றி ரட்சியும் தாயாரே. 31ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது: இந்த நாளை தேவமாதாவை குறித்து ஒரு பெரிய நாளை போல கொண்டாடுகிறது.